அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
வீடு வந்து ஒன்று வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூமில் வந்துடும் வீடு. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். ரெண்டு பெட்ரூம், ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூமோடு வந்துடும். ஹால் பெரிய ஹால், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு இருக்குது. அது போக ஒரு காமன் பாத்ரூம் வந்துடும். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வீட்டோட வாடகை வந்து இருபதாயிரரூவா வரும். வீட்டோட லொக்கேஷன் மதுரை தல்லாகுளத்துக்கு பக்கத்தில் வரும். மெயினான ஏரியா தான். ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சனோடு இருக்குது. யாருக்கு தேவைப்படுதோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது. கார் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. பைக் நிப்பாட்டிக்கலாம். மெயினான லொக்கேஷனில் இருக்குது. மாட்டுத்தாவணிக்கு மூணு கிலோமீட்டர் வரும். Bore water twenty four hours வந்துடும். அது போக கார்ப்பரேஷன் வாட்டரும் அவைலபிள் இருக்குது. வாடகை இருபதாயிரரூவா. வீடு முதல் மாடி வீடு. வாசல் கிழக்கு பார்த்த வாசல்.